அனைவருக்கும் வணக்கம். என் பேர் we Joyce. நான் பிகாம் ஃபர்ஸ்ட் இயர் சிஎஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வரேன். நான் இங்கே பேச வந்த தலைப்பின் அன்புடைமை. என்னோட குறள் வந்து அன்பின் வழியது உயர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. இதோட அர்த்தம் என்னன்னா, அன்போட அடிப்படையான அடையாளம் எதுனா ஒரு உடல் உயிரோடு வாழ்வது அடையாளம். அப்படி அன்பில்லாத உடல் ஒரு எலும்பின் மேல ஒரு தோல் போர்த்தப்பட்ட வெறும் உடம்பு தான். அது உயிரற்ற நிலைன்னு வள்ளுவர் சொல்றாரு. இதை தொடர்ந்து நம்ம கதை பார்ப்போம். ஒரு பெரிய செல்வந்தர், ஒரு பணக்காரர் இருக்காரு. அவரோட அம்மாக்கு வந்து பிறந்த நாள் வருது. அவங்களுக்கு எதனா செய்யணும்னு சொல்லிட்டு பெரிய கடைக்கு போறாரு. அவங்களுக்காக ஒரு பெரிய பூங்கொத்து வாங்கி தரணும் அப்படின்ட்டு ஒரு பெரிய பூ கடைக்கு போறாரு. அங்க போயிட்டு இருக்கிறதுலே விலையுயர்ந்த ஒரு பூக்கொத்தை வாங்குறாரு. வாங்கிட்டு அங்க இருக்க டிரைவர் கிட்ட சொல்றாரு, இதை வந்து என் அம்மா கிட்ட கொண்டு போய் சேர்த்துரு அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் செலவாகும் அப்படின்றாங்க. ஒரு காரை புக் பண்ணி எடுத்துட்டு போ அப்படின்றாரு. அதுக்கு செலவாகும்னு சொல்றப்போ எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, இந்த பூக்கொத்தை எடுத்துட்டு போய் எங்க அம்மா கிட்ட சேர்த்துரு அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு அந்த கடையை விட்டு அவர் வெளியே வராரு. வெளியில வரப்போ அவருக்கு ஒரு முழு திருப்தி, நம்ம அம்மாக்கு ஏதோ பெருசா செஞ்சுட்டோம் அப்படின்ற மாரி அவருக்கு ஒரு திருப்தி. அவர் அந்த கடையை விட்டு வெளியில வரப்போ ஒரு சிறுமி அந்த கடை ஓரமா நடந்து போயிட்டு இருக்கா அழுதுகிட்டே. அப்போ வந்து இவர் வந்து அந்த சிறுமி கிட்ட போய் கேக்குறாரு, ஏமா அழறன்னு கேக்குறப்போ, இன்னைக்கு எங்க அம்மாவோட பிறந்த நாள், என்கிட்ட ஒரு ரூபாய் இருந்திருந்தா அவங்களுக்கு நான் ஒரு ரோஜா பூ வாங்கி கொடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு அழறா. அப்ப இந்த செல்வந்தர் வந்து அவங்க கிட்ட போய் சொல்றாங்க, ஏமா ஒரு ரூபா, நான் உனக்கு 10 ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றோம். எனக்கு 10 ரூபாய்லாம் வேண்டாம், எனக்கு ஒரு ரூபாய் தான் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேக்குறாங்க. அப்போ இவரும் வந்து அந்த ஒரு ரூபாயை கொடுத்துடுறாரு. கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த சிறுமி அந்த இடத்த விட்டு கடந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவருக்கு ஒரு யோசனை, இந்த பொண்ணு பொய் சொல்லுது, ஒரு ரூபாய் சாக்லேட்காக பொய் சொல்லி காசு வாங்குதுன்னு இவருக்கு ஒரு எண்ணம். அப்போ இவர் வந்து அந்த சிறுமியை வந்து அவங்களோட ஓட்டுநர் மூலமா தொடர்ந்து பின் போறாரு, ஃபாலோ பண்ணி போயிட்டே இருக்காரு. அந்த பொண்ணு இருக்கிறதுலே ஒரு சின்ன பூ கடைக்கு போறாங்க. போயிட்டு ஒரு ரூபாய் கொடுத்து அந்த பூவை வாங்கி அதை அலங்கரிக்கிறாங்க. அலங்கரிச்சு கொண்டு போயிட்டே இருக்காங்க. இவங்க பின்னாடி தொடர்ந்து போயிட்டே இருக்கப்போ நிறைய குறுக்கு சந்து, சின்ன சின்ன சந்துகள் எல்லாம் தெருக்கள் போயிட்டு அந்த பொண்ணு கடைசியா போய் நின்ன இடம் எதுனா ஒரு கல்லறை. இதை தொடர்ந்து வந்த அவருக்கு ஒரே வியப்பு. அந்த கல்லறையாண்ட போய் அந்த பொண்ணு அந்த ஒரு ரோஜா பூவை எடுத்துட்டு போய் அந்த கல்லறை மேல வைக்கிறாங்க. வச்சுட்டு ஒரு வார்த்தை சொல்றாங்க, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா அப்படி சொல்றாங்க. அப்போ அதை கேட்ட அந்த பணக்காரருக்கு வந்து ஒரே வியப்பு, என்னடா இந்த பொண்ணு இறந்து போன அவங்க அம்மாக்காக பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றாளேன்ட்டு. அவருக்கு ஒரே மனசுல வந்து ஒரு அழுத்தம் வந்துருச்சு. உயிரோடு இருக்க தான் அம்மாவை போய் நாம் பார்க்காம யாரோ ஒரு மூணாவது மனுஷங்க கிட்ட போய் கொடுத்து போய் பாருன்னு சொன்னோம். ஆனா இந்த சிறுமி தான் இறந்து போன அம்மாக்காக பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றானே மனசு வருந்தி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு, அழுதுட்டு இருக்காரு, கண்ணெல்லாம் கலங்கி நிக்கிறாரு. அப்ப அவரோட ஓட்டுநர் வந்து வேலைக்கு டைம் ஆயிடுச்சு, மீட்டிங் இருக்கு, ஆபீஸ் போகணும்னு சொல்லிட்டு அவருக்கு ஞாபகப்படுத்த இவரு சொல்றாரு, நான் எங்கேயும் வரல, நான் என் அம்மாவை பார்க்க போகணும்னு கார் எடுத்துட்டு அவங்க அம்மாவை பார்க்க கிளம்புறாங்க.
அம்மா பார்க்க போறதுக்கு முன்னாடி அவங்க அந்த பொக்கே கடைக்கு போயிட்டு, அந்த பூ பந்தல் கடைக்கு போயிட்டு, அம்மாக்கு வாங்கின அந்த பொக்கேவை டெலிவரி பண்ண வேணாம், நானே கொடுக்குறேன் அப்படின்னு வாங்கி அவங்க அம்மா கிட்ட எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு அவங்க அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. ஆசீர்வாதம் வாங்குறப்போ அவங்க அம்மாக்கு வந்து ஒண்ணுமே புரியல. பொதுவா வந்து பணக்கார வீட்டு பிள்ளைங்கெல்லாம் வந்து அம்மாவை வந்து பெருசா கேர் பண்ண மாட்டாங்க. அவங்க ஒரு பெரிய லெவலுக்கு போனதுக்கு அப்புறம் அவங்க அம்மாவை இவங்க வந்து அடிக்கடி போய் பார்க்க மாட்டாங்க போல. இப்போ இவர் போய் விழுந்து அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினோடனே அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அப்போ அவங்க வந்து கேக்குறாங்க, என்னப்பா என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற திடீர்னு, உனக்கு வந்து எவ்வளோ வேலை இருக்கு, அந்த வேலையில நீ என்ன வந்து வேற பாக்குறியான்னு கேக்குறப்போ, என்னை மன்னிச்சிருங்கம்மா, உங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லி, இந்த மாதிரி ஒரு சிறுமியை பார்த்தேன், இறந்து போன அவங்க அம்மாக்கு அவ சொன்ன வாழ்த்துக்களுக்கு முன்னாடி இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைம்மான்னு சொல்லி அவங்க அழுது தாம் பண்ணதை வந்து உணர்றாங்க. இதுதான் இந்த கதை. இதுல நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, அன்பு வந்து நம்ம எல்லாரும் நம்ம கிட்ட கொடுப்பாங்க, ஆனா தாய் கிட்ட இருந்து வர அன்பு மட்டும்தான் நிரந்தரம். அவங்க நம்ம கிட்ட எதுவும் எதிர்பார்க்கல, உண்மையான உள்ளத்தை மட்டும்தான் எதிர்பார்க்கறாங்க. நம்ம தாயோட உணர்வுகளையும் அவங்களுடைய பாசத்தையும் வந்து வீணாக்கிட வேணாம். இறுதியாக மாதா வரியறிய வாழா ஒரு நாளும் என்கிறார் வாரியர். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்கிறது உலக நீதி. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்கிறார் கொற்றைவேந்தன். என் தாயின் பாதத்தில்தான் என் சொர்க்கம் இருக்கிறது என்கிறார் நபிகள் நாயகம். எவள் இல்லை என்றால் நீ இந்த உலகத்திற்கு பிரவேசித்திருக்க முடியாதோ, எவளை இழந்துவிட்டால் உனக்கு இந்த உலகத்தில் மீண்டெடுக்க முடியாதோ அவளே தாய் என்கிறார் சுவாமி விவேகானந்தர். இதுல இருந்து அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்க இந்த உலகத்திலே உன்னதமான ஒரு உறவு உண்டுனா அது அம்மா மட்டும்தான். அவங்களோட அன்பை என்னைக்குமே நம்ம அலட்சியப்படுத்திடக்கூடாதுன்னு திருவள்ளுவர் நம்மளுக்கு உணர்த்தின இந்த குறள் மூலியமா இனி நம்ம அம்மாவிட அன்பு கொடுப்போம், பிறரிடமும் அன்பா இருப்போம்னு சொல்லி என் உரையை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.